அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து ஒரு ப்ரொமோஷனில் வந்து பண்ணியிருக்காங்க. அது ஷேர் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து நம்மளோட மகாநதியில் வந்து நாளைக்கான எபிசோடில் வந்து நிறைய, இன்றைக்கி எபிசோடில் நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. நாளைக்கு என்ன பேசுவாங்க, நாளைக்கு இன்னும் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. நாளைக்கும் இருக்குது நிறைய அப்படிங்கிறத என்னோடய பாயிண்ட்டு. வெண்ணிலாவை பற்றி ஒரு புரிதல் கிடைக்கணும், அதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து விஜயை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கிறப்போ நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பேசணும் பேசணும் அப்படின்னு நம்மளும் எதிர்பார்த்தோம், அவங்களும் பேசணும்னு ட்ரை பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு வாய்ப்பு, அதை அழகாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளோட காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்காரு, ஏன் நீ இவ்வளோ தூரம் இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்காம. ஆனால் லட்சுமி, அதாவது காவேரி வந்து பேச பேச நம்ம விஜயும் அதை புரிஞ்சுக்கிறாரு. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டார் இல்லையா? அந்த இடத்துல காவேரி மனசு மாறி, நீங்கள் நானும் உங்களை இது பண்ணுறேன், லவ் பண்ணுறேன், இப்போதைக்கு என்னால் என்ன சொல்ல முடியும், எங்கள் அம்மா மேலே கோவம், எங்கள் அம்மா உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க அப்படின்னு எடுத்து சொன்னாலுமே அந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்கிற டைமில் வந்து அதாவது சாரதா உள்ளே வந்துடுவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது. பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து அவங்க வந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்க முழுமையாக அவங்க பேச முடியாது, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வந்து பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடுவாங்க காவேரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன மக்களை சொல்கிறீங்க? அவங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.